அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் tamilstock, நான் சுந்தர். ஸோ தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே ட்ரேடர் ஸ்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் மேக் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்க சார்ட்டை பார்க்கக்கூடிய விதங்களோ இல்லை அவங்க யூஸ் பண்ணக்கூடிய இண்டிகேட்டர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ட்ரேடர் லாஸ் பண்ணுறான் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து கன்சிஸ்டன்சி அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் ரியல் மீனிங். அது என்ன ப்ரோ கன்சிஸ்டன்சி? ரொம்ப சிம்பிள், டிசிப்ளின் ட்ரேடர் தான் கன்சிஸ்டன்சி. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நம்ம இன்டெப்த்தாகவே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்போம். ஏன்னா த டிசிப்ளின் ட்ரேடருக்கு முதல் என்ன வேணும் அப்படின்னா, மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான பிளானை அவங்களால போட முடியணும். அப்படி பிளானை பண்ணிவிட்டு உள்ளே போனாங்கன்னா பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம், பிளான் இல்லைனா ஜஸ்ட் லிவ் it. ஓகேங்களா? அதனால் ப்ரீசார்ட் அனலைசஸ் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த ப்ரீசார்ட் அனலைசஸ் எங்கே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் கிடையாது சொல்லுவோம்.
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all. So இன்றைக்கி நம்மளுடைய ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மார்க்கெட்டில் already day chart one hour trend எல்லாமே என்ன அப்படிங்கிறத பார்த்து வச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ ஃபைவ் மினிட் ட்ரெண்டும் என்ன மாதிரி ஒரு சினாரியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நேற்றோட சார்ட்டே நம்ம வந்து ப்ரீ சார்ட்டில் கொடுத்தாச்சு. இப்போ என் நேற்று மார்க்கெட் கண்டிஷன் அப்படிங்கிறது ஒரு லிபரலான அப்சைடு மூமெண்டம் அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ்க்குள்ளேயே மார்க்கெட் கன்சல்ட் ஆனது. இப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது ப்ரீவியஸோட க்ளோஸ். ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பது அப்படிங்கிறது ஒரு கீ லெவல்ஸ். தென் இருபத்தஞ்சி நானூற்றம்பது அப்படிங்கிறது அனதர் கீ லெவல்ஸ். நூறு பாயிண்ட் ரேஞ்சஸில் வந்து ரெண்டு விதமான கீ லெவல்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு இருக்குது. ரெண்டாவது மார்க்கெட் க்ளோசிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்றைக்கி கொடுத்தது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ நம்ம நேற்றோடைய போஸ்ட் மார்க்கெட் சொல்லியிருந்தோம் இருபத்தஞ்சி முந்நூறாவும் இருபத்தஞ்சி நானூறாவும் நம்மளுக்கு ப்ராப்பரான ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். ஸோ அஸ் பர் கண்டிஷன் இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக எடுத்துட்டோம். Based on close sniper differentiation அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இருபத்தஞ்சி நானூறு ஒரு லெவல்ஸ் வரும். அப்போ நேற்று மாதிரியே இந்த ரேஞ்சஸ் அப்படிங்கிறது ஒரு சைட்வேஸ் ரேஞ்சஸுங்க. இந்த ரேஞ்சஸ்குள்ளே மார்க்கெட் ட்ரேட் ஆகும்போது பிக் மூமெண்டம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அன்றைக்கி மார்க்கெட் ஒம்பது ஏழுக்கு ப்ரீ ஓப்பன் நடக்கும் பார்த்தீங்களா? அந்த ப்ரீ ஓப்பன் பாயிண்ட்ஸ் என்னவா இருக்கோ அது கூட நாற்பத்தெட்டு ப்ளஸ்ஸு நாற்பத்தெட்டு மைனஸ் பண்ணி ரெண்டு லெவல்ஸ் கிடைக்கும். அந்த ரெண்டு லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ அந்த levels upper side lower side போனால் பெரிய மூமெண்ட் நம்ம யோசிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் லாஜிக் இந்த இன்றைக்கோட கண்டிஷனில். ஓகே. ஸோ அப்போது இதுக்குள்ளே ட்ரேட் ஆகும்போது கன்சால்டேஷன் மார்க்கெட்டு அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறோம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அனதர் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேஞ்சஸ் அப்படிங்கிறது ட்ராவல் ஆகும். அதுக்கு வந்து நம்ம ஏம் பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த முந்நூற்றி முப்பதுக்கு கீழே மார்க்கெட் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் வரைக்கும் போகலாம். நேற்று நம்ம இந்த பர்டிகுலர் பிளேஸில் ஒரு பையிங் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது. அதே போல் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது ரேஞ்சஸும் ஒரு பையிங் ப்ரெஷர் உள்ள இடம் தான். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரேஞ்சஸுக்கு அப்பர் சைடு போச்சுன்னா ஒன்று ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்டு, இந்த ரேஞ்சஸுக்கு கீழே போச்சுன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் அது ஃபுல்லாக டார்கெட் அச்சீவ் ஆகணுமா ஆகக்கூடாது எல்லாமே முடிவு பண்ணுறது யார் அப்படின்னா செல்லர்ஸு தான். அப்போது மார்க்கெட் மேலே போகிறதுக்கு இருபத்தஞ்சி நானூறு புட் செல்லர்ஸ் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் இரநூத்தி இருபத்தஞ்சி, நான் ஸ்கொயர் நம்பராக சொல்கிறேன், அங்கேருந்து நூற்றி அறுபத்தி மூணு ட்ராவலுக்கு கால் ஆப்ஷன் ப்ரீமியம் நூற்றி நாற்பத்தேழுலேருந்து இந்த ஹை பாயிண்ட் அவனோட இண்டிவிஜுவல் ஹை வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கலாம். வெறும் நூற்றி நாற்பத்தேழு என்ட்ரி கிடையாதுங்க. ஏன்னா எப்போயுமே ஒரு ஸ்னைப்பர் ஓடிஎம்ல பை பண்ணும்போது அவனுடைய க்ளோஸுக்கும் ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கும் அப்பர் சைடு போகணும். குறைஞ்சது உங்களோட என்ட்ரி பாயிண்ட்டுங்கிறது நூற்றி அறுபத்தொம்போது. அப்போ நூற்றி அறுபத்தொம்போது என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஸ்கொயர் நம்பர் ரெண்டு ஸ்கொயர் நம்பர் டார்கெட் அச்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, கம்மி இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு as per square number condition வந்து நூற்றி தொண்ணூத்தாறு எடுத்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி சம்திங் வரும். இப்படி தான் நம்மளுக்கு இந்த இடத்துல மூமெண்டம் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் எப்போயுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா இந்த ஃப்ளோவை பிடிக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஏபிசியில் ஃபோக்கஸ் பண்ணணும். இதான் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஓகேங்களா? ஸ்னைப்பர் பிலோ போயிட்டானா கண்டிப்பாக ஹை அபோவ் மட்டும் போகக்கூடாது, இந்த இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு அப்பர் சைடும் போயிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஃபர்தர் ட்ரேடை பற்றி யோசிக்கணும். அதர்வைஸ் நம்மளுக்கு என்ன ஆகலாம், இங்கேருந்து மேனிப்புலேஷன் we ஷேப்போ you ஷேப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் கீழே இருந்து மேலே ஏபிசியும் ஃபார்ம் ஆகும். இதெல்லாமே நீங்கள் வந்து ஐடிஎம்மோடைய புட் செல்ஸ் வச்சு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் மார்க்கெட் கீழே போக போகுது அப்படின்னா ஈவன் நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி மூணு போகும்போது இவன் நமக்கு என்ன பண்ணிருக்கணும், அவனோட இண்டிவிஜுவல் க்ளோஸ் அப்பர் சைடு இருந்தாலே போதுமானது. ஏபிசி ஃபோக்கஸ் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ரேட் வந்து இந்த மூமெண்ட்டாக பிடிக்கலாம். அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும், திரும்ப திரும்ப மார்க்கெட் பார்த்தா தான் வரும். ஓகேங்களா? ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவன் வந்து நம்மளுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு மேலே தான் இருப்பான். அப்போ அழகாக இவனுடைய இந்த இரநூத்தி நாற்பத்தாறு இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற இடத்து வரைக்கும் நம்ம டார்கெட் போகிறதுக்கான வாய்ப்பாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிடலாம். இந்த கண்டிஷன் நடக்காத பட்சத்தில் V shape or U shape நடக்கும். சம்டைம்ஸ் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான், இவன் ரெடியாக இருக்கான் பையிங் ப்ரெஷருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கால் ஆப்ஷன் அப்படிங்கிற ஐடிஎம் நம்ம செக் பண்ணி போகுமா போகாதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நாலு சார்ட்டு ப்ளஸ் ஸ்பாட்டோடைய கண்டிஷன், சைட்வேஸ் கண்டிஷன், இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். ஓகேங்களா? எப்போயுமே நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத விட வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணும்போது தான் அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும், நிறையா பாடத்தை கற்பித்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ட்ரேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, ட்ரேடிங் ஆப்ஷன் ட்ரேடிங் நமக்கு செட் ஆகும் எல்லாமே யோசிச்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.
S, கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இந்த ப்ரீசார்ட் வீடியோ அனலைசிஸில் நம்ம சில விஷயங்கள் கொடுத்துருப்போம். என்ன அப்படின்னா, மார்க்கெட் இந்த ரேஞ்சஸ்குள்ளே இருக்கும்போது
ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், முந்நூற்றம்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் பிலோ போச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய ஒன் ஃபிஃப்டி அரௌண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன ப்ரோ ஒன் ஃபிஃப்டி அரௌண்டு அப்படிங்கிறது நிறைய பேர் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப சிம்பிள். மார்க்கெட்டோடைய லாஸ்ட்டாக வந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இதான் மார்க்கெட்டோட லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ், ஓகேங்களா? இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீனில் தான் மார்க்கெட் கன்சல்ட் ஆகிட்டு இருக்குன்னு நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், கரெக்டுங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மேஜர் ஸ்ட்ரக்சரோட ஹை பாயிண்ட்டுக்கும் லோ பாயிண்ட்டுக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு மார்க்கிங் போடுறேன். இப்போ அந்த ஒன் ஃபிஃப்டி அரௌண்ட் சொன்னதுக்கான காரணம் இப்போ புரிஞ்சிடும் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இன்றைக்கான லோ பாயிண்ட் எவ்வளோங்க மார்க்கெட்டுக்கு? இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, தெரியுதுங்களா? அரௌண்டில் எக்ஸாக்ட் ரிவர்ஸில் இருக்கா? அவ்வளோதான் ட்ரேடு. இதுதான் என்னோட மார்க்கெட் கண்டிஷனு. சரி, இது வந்து ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்தவங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், ஏன் இந்த ரேலி இப்படி அப் ரேலி கொடுத்தது அப்படிங்கிறது. இதுக்கு பின்னாடி எந்த விதமான நியூஸ் இல்லை, இதுக்கு பின்னாடி எந்த விதமான இண்டிகேட்டர் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரக்கூடிய ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் தான், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். மார்க்கெட் இன்றைக்கி இங்கிறது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக எல்லாருமே கண்டுபிடிக்க முடியும். அதே போல் இந்த த்ரீ தேர்ட்டி அப்படிங்கிற லெவல்ஸ் வந்து கீழே வந்ததுக்கான ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் ரொம்ப எளிதாகவே இருந்திருக்கும், ஓகேங்களா? இவ்வளோ எளிதாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் ஏன் ப்ரோ இந்த ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறவங்க கண்டினியூஸாக லாஸஸ் மட்டுமே மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓவர் ட்ரேடிங் தாங்க. இந்த ஓவர் ட்ரேடிங்னா என்ன? ஓவர் ட்ரேடிங் என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு ட்ரேடில் ஐநூறுரூவா, அடுத்து மறுபடியும் ஒரு ட்ரேடில் ஒரு இரநூறுவா, முந்நூறுரூவா, இப்படியே வந்து மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி இவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணணும்னு ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு அந்த டார்கெட்டை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஆயிரரூவானா ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவானா ரெண்டாயிரரூவா, அதை வந்து டார்கெட் நோக்கி டெய்லி மல்டிபிள் ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதான் ஓவர் ட்ரேடிங். ஸோ செகண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிவெஞ்ச் ட்ரேடிங். என்ன ப்ரோ ரெண்டுமே ஒன்று தானே, என்ன வேறு வேறையாக சொல்கிற மாதிரி இருக்குது? கண்டிப்பாக வேறு வேறு தான். ஸோ இந்த ரிவெஞ்ச் ட்ரேட் என்ன அப்படின்னா, இந்த ஓவர் ட்ரேடிங்க்காவது ஒரு டார்கெட் இருக்கும், இன்றைக்கி இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறது. இந்த ரிவெஞ்ச் ட்ரேடுக்கு டார்கெட்டே கிடையாது. ஒரு ட்ரேட் பண்ணுறீங்க, ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு கிடச்சிருக்குன்னு வைங்களேன், சரி சூப்பர். பட் அந்த ட்ரேட் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, பாட்டம் ஃபிஷிங் மாதிரி லோவில் பை பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்க மாட்டீங்க. ஐநூறு ஆயிரம் கிடச்சும் எக்ஸிட் ஆகிருப்பீங்க. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆகும். ஆஹா என்னடா நம்ம ஐநூறு கிலோ வெளியே வந்துட்டோம், இன்னும் நிறையா போகிறோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஜம்ப் பண்ணுறது உள்ள. இப்படி நீங்கள் ஜம்ப் பண்ண உடனே இப்படி லாங் பாடி கேனில் போயிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் சடன்லி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் இப்படி வரும். இதை பார்த்தேன்னா அச்சோச்சோ கேபிட்டல் லாஸ் ஆயிருமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு லாஸை புக் பண்ணுவோம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவாயோ முந்நூறுவாயோ லாஸை புக் பண்ணிடுவீங்க.
நம்ம நேரம் என்னமோ தெரியாது, இவ்வளோ பெரிய லாங் பாடி கேண்டில் போட்டவன் அந்த time frame five minutes time ஃப்ரேமோ three minutes time ஃப்ரேமோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டைம் ஃப்ரேம் முடியும் போது அப்படி ஒரு விக்கெட் போட்டு இப்படி போய் நிற்பான். சரி, நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், இப்போ விடுங்கன்னு விட மாட்டீங்க, மறுபடியும் போய் என்ட்ரி. இப்படியே மாற்றி மாற்றி எவ்ரி கேண்டில்ஸ்க்கு கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் இந்த ரிவெஞ்ச் ட்ரேடிங். விட்டதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போகிறது, ஐயோ கம்மியான ப்ராஃபிட்டை வெளியே வந்துட்டு இன்னும் நிறையா ப்ராஃபிட் வேணும்னு சொல்லிட்டு உள்ளே போகிறது எல்லாமே ரிவெஞ்ச் ட்ரேடிங் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுங்கிறது major problem for intraday trader. Note பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருமே. நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களா பண்ணலைங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, மூணாவது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மூணாவது ஒன்று என்ன அப்படின்னா நோ ஃபிக்ஸ்டு ரூல்ஸ். ரூல்ஸே இல்லாமல், நல்ல ஒரு பழமொழி கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, அதை மாதிரி ரூல்ஸே இல்லாமல் சித்தம்போக்கு சிவம்போக்கும் போகிற மாதிரி மார்க்கெட் ஒம்பது வேலைக்கு ஓப்பன் ஆச்சா உள்ளே போ, பைய பண்ணு செல்ல பண்ணு, கையில் காசு இருக்குது, மார்க்கெட்டு காசு கொடுப்புன்னு போகிறது தான் நோ ஃபிக்ஸ்டு ரூல்ஸ். எந்த விதமான ரூல்ஸுமே இல்லாமல் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிறது. நம்ம ஒரு ரூல்ஸ் வச்சுருப்போம் எப்பவுமே இல்லைங்களா? இப்போ அந்த ரூல்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். Twenty five thousand four hundred A T M strike ப்ரைஸை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரீசார்ட் அனலைசிஸில். ஸோ ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறது ரெகுலராக நம்மளுடைய டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸாக நம்மளை சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை வந்து வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நம்மளுடைய கான்செப்ட் எப்படி பார்க்கும்போது twenty five thousand four hundred A T M strike ப்ரைஸை செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இன்றைக்கான மார்க்கெட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ தேர்ட்டிலேருந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பாக இருந்துச்சுன்னா twenty five thousand four hundred இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் அவனுடைய க்ளோஸ்க்கு கீழே ஸ்னைப்பர் நோக்கி ட்ராவல் ஆகும். அந்த டயத்தில் ஓடிஎம் புட் ஆப்ஷன், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ங்கிற ஓடிஎம் புட் ஆப்ஷன் இந்த க்ளோஸும் ஸ்னைப்பர் ட்ராவல் ஆகும்போது அவனுடைய close and sniper upper side இருந்தானா அது ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இது ஃபர்ஸ்ட் ரூல் இல்லைங்களா? இதுவே ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டானா இந்த ஓடிஎம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏடிஎம்மோட க்ளோஸ் அப்பர் சைடில் ஏபிசி ஃபார்மேஷனுக்கு போகணும். இது செகண்ட் ரூல் இல்லைங்களா? மூணாவது ரூல் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு ரூலும் படி ஓடிஎம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்னா மூணாவது ரூல் வந்து மேனிப்புலேஷன் விஷேப் ரெவர்சல் நடக்க வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? இது மூணாவது ரூல் வச்சாலும் சரி தான், இல்லை நாலாவது ரூல் வச்சாலும் ஓகே தான். செகண்ட் ஹாஃபில் ஏடிஎம் ஸ்னைப்பர் பிலோ போகும்போது ஓடிஎம் அவனுடைய individual close then sniper above இருந்தாலே போதுமானது. இதுதான் ரூல்ஸ். அப்போ இந்த ரூல் வந்தால் நான் ட்ரேடு, இல்லைன்னா நான் ட்ரேட் பண்ண மாட்டேன்னு எடுக்கக்கூடிய ட்ரேடு தான் ஃபிக்ஸ்டு ரூல்ஸ்.
அப்போ ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நீங்கள் டெக்னிக்கல் நாலேஜாக இருக்கீங்களோ இல்லை பத்து வருஷம் மார்க்கெட்டில் இருக்கீங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. உங்கள்கிட்ட ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி அண்ட் ரூல்ஸ் இருக்கா திங்க் பண்ணி பாருங்கள். இந்த யூடியூப் வீடியோ நான் போடுறங்கிற அவசியம் கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் மென்டார்ஷிப் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ளே என்னால் ஒரு ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும் மார்க்கெட்டில். அது கன்சிஸ்டண்டாக பண்ண முடியும். எந்த மென்டார் இப்படி சொல்லுவானு தெரியாது. ஏன்னா எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராக்டிஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு. தென் நான் கன்சிஸ்டண்ட்டாக மார்க்கெட் எந்த டைரக்ஷன் போனாலும் சைடுவேஸில் இருந்தாலும் என்னால் ப்ராப்பராக வந்து ஒரு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இப்போ இன்றைக்கி நான் அந்த கிளாஸஸ் யூடியூப்பில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஒரே ஒரு இலக்கு தான், தமிழ் ட்ரேடிங் கம்யூனிட்டி பீப்புள்ஸுக்கு ஒரு உண்மையான பாதையை காட்டணும். ஆப்ஷன் ட்ரேடிங் என்ன தெரிஞ்சுட்டு ட்ரேடை பண்ணணும். மேனிப்புலேஷன் மார்க்கெட்லையும் அமைதியாக இருக்க கற்றுக்க கொடுக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் யூடியூப்லேயும் மென்டார்ஷிப்பும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் நினைக்கலாம், இவ்வளோ விஷயம் தெரியல இவர் ஏன் ப்ராஃபிட் பண்ணாமல் எடுக்கிறாரு அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நான் ப்ராஃபிட் மேக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல் மென்டார்ஷிப் வரவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நிறைய மென்டார்ஸ் இருப்பாங்களா, அதை மாதிரி ஒரு மென்டார்ட்ட போய் கிளாஸஸ் அட்டன் பண்ண போகிறதில்ல. உண்மையான ஒரு ட்ரேடர்கிட்ட தான் கிளாஸ் அட்டன் பண்ண போகிறீங்க. அதை உண்மையான ட்ரேடரால் தான் உங்களை ஒரு ட்ரேடர் ஆக்க முடியும். அதுக்கான சில எக்ஸாம்பிள் தான் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஃபிட். என்ன போகிற இவ்வளோ தானே அப்படின்னு நிறையா கேட்பீங்க. நானும் படிக்காத விஷயம் நூற்றி நாற்பது இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா ப்ராஃபிட் லாஸ் போடுறதுக்கே நம்மளுடைய டெலிகிராம் சேனல் பத்தாது. ஓகேங்களா? அப்போ லாஸ் யாரும் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதவங்க லாஸ் பண்ண தான் செய்வாங்க. ஓகேங்களா? சரி, நோ ஃபிக்ஸ்டு ரூல்ஸு அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ட்ரேடர் லாஸ் ஆகிறதுக்கு அந்த ரூல்ஸை என்ன பண்ணணுங்கிறத கொடுத்தாச்சு. ஸோ ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா எமோஷனலாக டிசிஷன் எடுக்கிறது. இந்த எமோஷனல் டிசிஷன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே கண்டிப்பாக இங்கே ஃபுல் டைம் ட்ரேடர் கிடையாது. ரியாலிட்டி இல்லைங்களா? எல்லாருமே ஃபுல் டைம் ட்ரேடர் கிடையாது. அப்போது nine to five thirty, nine to six o'clock job போகிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போகிறக்குள்ள ஒரு ட்ரேடை முடிப்போம், டீ டைமில் ஒரு ட்ரேடை முடிப்போம், லஞ்ச் டைமில் ஒரு ட்ரேடை முடிப்போம்னு சொல்லிட்டு உங்களோட டயத்துக்காண்டி மார்க்கெட்டை பார்க்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷனுங்கிறது கண்டிப்பாக எமோஷனலாக இருக்கும். இது முடியுங்களே ப்ராஃபிட் போகணுமே, அடுத்து மார்க்கெட்டை பார்க்க முடியாது, இது மாதிரி சுச்சுவேஷன் வந்து எந்த விதமான டெசிஷன் எடுக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ஒன்று என்னென்னா ரேண்டம் என்ட்ரிஸ். அது என்ன ப்ரோ ரேண்டமாக என்ட்ரிஸ் எடுக்கிறது அப்படின்னா, அதே தான் எமோஷனல் டிசிஷனாக எடுக்கப்பீங்களே. ஒரு என்ட்ரி எடுத்துட்டீங்க, பட் டைம் இல்லாதனால வெளியே போவீங்க, இல்லை வேறு ஏதாவது கமிட்மெண்ட்டில் இருந்திருப்பீங்க, அந்த கமிட்மெண்ட்டுக்கு எனக்கு வந்து இவ்வளோ காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு உள்ளே வர்றது. இது ரெண்டுமே எமோஷனல் அண்டு ரேண்டம் என்ட்ரிஸ் தான். ஓகேங்களா? அதனால் இவ்வளோ இந்த அஞ்சு ஸ்டெப்பு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் மார்க்கெட்லலாம் ப்ராப்ளம் இல்லை, ட்ரேடர் மைண்டில் தான் ப்ராப்ளம் இருக்குது. ஸ்ட்ராட்டஜியில் ப்ராப்ளம் இல்லை, ட்ரேடர் மைண்டில் தான் ப்ராப்ளம் இருக்குது. கான்செப்ட் எந்த விதமான கான்செப்ட் படித்தாலும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். பட் ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜிக்கான ரூல்ஸ் நான் கொடுத்துட்டேன் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக. திங்க் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, இப்போது இதெல்லாம் ஓகே, ஏன் ட்ரேடர் லாஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லியாச்சு. இப்போது இதை எப்படிங்க சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி கொண்டு போகிறது? நான் லாஸே பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன தாங்க பண்ணுறது, எப்படி நான் சக்ஸஸாக மா கொண்டு போகிறது? இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சி தான். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது சும்மாலாம் வராதுங்க. கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரணும்னா மைண்ட் செட் தென் ப்ராசஸ். மைண்ட் செட்டும் ப்ராசஸும் நீங்கள் சரி வழியில் கொண்டு போனால் மட்டும்தான் கன்சிஸ்டன்ட் அப்படின்னு வரும், ஓகேங்களா? ஸோ மைண்ட் செட் என்னெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். லாஸை வந்து ஒரு பிஸ்னஸோட எக்ஸ்பென்சிவாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கான முதலீடு இருக்கும் பார்த்தீங்களா? அதே போல் தான் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஒரு லாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை உங்களுக்கான பிஸ்னஸோட ஒரு எக்ஸ்பென்ஸாக தான் நீங்கள் நினைக்கணுமே தவிர அச்சோ என் காசு போச்சுன்னு யோசிக்கக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டே இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு எவ்வளோ கேபிட்டல் நீங்கள் வந்து ஒதுக்க போகிறீங்க, அதில் எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கிறது ப்ரீ பிளான் உள்ள வரணுங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதே போல் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா ஒன் ட்ரேடு ஒன் டே. ஒரு நாளைக்கு என்ன நடந்தாலும் ஒரு ட்ரேடு தான் நான் பண்ணுவேங்கிற கட்டாயத்துக்குள்ள வரணும். ஏன் இந்த ஒரு ட்ரேட் மட்டும் பண்ண சொல்கிறேன்? திங்க் பண்ணி பாருங்கள். என்னைக்காவது ஒரு ஸ்டாப் லாஸ் அடித்தோடனே மார்க்கெட்டை தூக்கி போட்டு வேலையை பார்க்க போயிருந்தீங்கன்னா அன்றைக்கி பெரிய லாஸ் ஆகிருக்குமா? இந்த மல்டிபிள் ரிவெஞ்ச் ட்ரேடில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாஸஸ் வந்திருக்கும். ஸோ அதனால் சிங்கிள் ட்ரேட் பர் டே அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே போல் மூணாவது மைண்ட் செட் என்னவாக இருக்கணும் அப்படின்னா focus on execution not money. உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே நீங்கள் லேர்ன் பண்ண விஷயத்த டார்கெட் அடிக்குதா, ஸ்டாப் லாஸுக்கு வருதா அப்படிங்கிறத தான் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர உங்களுடைய ரன்னிங் பிஎன்எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் சார்ட் கூட தாங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வளர்க்கணுமே தவிர உங்களோட ப்ராஃபிட் லாஸ், ரன்னிங் ப்ராஃபிட் லாஸஸை பார்த்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, ஏன்னா அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, பதட்டம் மட்டும்தான் வரும். புரியுதுங்களா நான் சொல்கிற லாஜிக்கு? இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமா நான் சொல்லியாச்சு. இப்போ இதோட ப்ராசஸ் பார்க்கலாம். மைண்ட் செட் எதை மாதிரி கொண்டு வரணுங்கிற சொல்லிட்டேன்னா ப்ராசஸ் பார்த்துடலாம். ப்ராசஸ் என்னங்க? ஸ்னைப்பர் இருக்குது, ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக சுந்தர் கொடுத்துருக்காரு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து. ஃபிக்ஸ்டு செட்டப் ஒன்லி, இந்த செட்டப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது டைம் டு ட்ரேடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த டைமில் நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டே முடிவு பண்ணுங்கள். நைன் தேர்ட்டிலேருந்து டுவெலா இல்லை டுவெல் தேர்ட்டிலேருந்து டூவா? இந்த லெவன் டுவெலை வந்து லெவனாக மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது ஒரு டைமை பிடிச்சிக்கோங்க. அந்த டைமில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்னைப்பரில் கிடச்சா எடுங்க, இல்லை விட்டுருங்க, வேண்டாம். அப்போது ஸ்னைப்பர் தான் செட்டப் கொடுத்தாச்சு, ப்ராசஸ் அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது டைம் வந்து ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். டெய்லி நான் அந்த டைமில் தாங்க ட்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிறத. ஓகேங்களா? அதே போல் ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறத ஒரு ஸ்கொயர் நம்பர், டார்கெட் அப்படிங்கிறது டூ ஸ்கொயர் நம்பர், அது fixed fixed stop loss and target. ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா பொழுதுபோக்குறதுக்காக உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே போல் நீங்கள் உங்களோட ஸ்னைப்பர் சார்ட்டை எடுத்து என்ன நடக்குதுன்னு ஒரு அரை மணி நேரம் வாட்ச் பண்ணுங்களேன், குறைஞ்சா போக போகிறோம் இல்லைங்களா? அப்போ எவ்ரிடே என்ன பண்ணணும், உங்களுடைய ட்ரேடை நீங்கள் ஜேர்னல் பண்ணணும். அதே போல் எவ்ரி வாரம் சாட்டர்டே சண்டே ஃப்ரீ டைமில் ஒரு ஆஃப் அன் அவர் உட்காந்து நம்ம எடுத்த ஸ்டாப் லாஸ் என்ன நடந்திருக்கு, எங்கே டார்கெட் அச்சு இருக்குது, ஸ்டாப் லாஸ் அடிச்சு அடிக்கும் போது என்னெல்லாம் பண்ண கண்டிஷன் நம்ம ஃபாலோ பண்ணலை, இதை மாதிரி உங்களை நீங்களே ரிவ்யூ பண்ணுங்கள். அப்படி பண்ண தப்பை திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் சார் என்னடா இவ்வளோ கேவலமாக நம்ம ட்ரேட் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே குத்தம். அந்த குத்தல் வந்து அடுத்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடரை மாற்றும். ஓகேங்களா? ஸோ அதனால் சிம்பிளாக சொல்லணும்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ் அக்செப்ட் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் பண்ணுங்கள், உங்களுடைய சார்ட்டில் ஸ்டாப் லாஸ் டார்கெட்டை பாருங்கள், ப்ராஃபிட் லாஸை பார்க்காதீங்க. இதெல்லாம் மைண்ட் செட்டு. ப்ராசஸ் என்ன அப்படின்னா ஸ்னைப்பர் ஃபிக்ஸட் ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாச்சு, அது உங்களுக்கான டைம் என்னங்கிறத பாருங்கள், ஃபஸ்ட் ஹாஃபாக செகண்ட் ஹாஃபாக. தென் உங்களோட ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட்டுங்கிறது ஒன் இஷு டூ, ஒரு square number two square number target அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நாலாவது எவ்ரி ட்ரேடை வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள், என்னென்ன நடந்திருக்கு நம்மளோட இன்றைக்கி ட்ரேடிங் ஜானில் என்னெல்லாம் பண்ணியிருக்குங்கிறத பாருங்கள். அதை போக வீக்லியில் நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணிங்கிறத உங்களை நீங்களே திட்டிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது முக்கியமான லைன் என்ன அப்படின்னா மைண்ட் செட் அப்படிங்கிறது இல்லைன்னா ப்ராசஸ் வராதுங்க இல்லைங்களா? நான் சொன்ன அந்த மைண்ட் செட் எல்லாம் உங்களுக்கு வரல, லாஸ் அக்செப்ட் பண்ணுறது, single trade single trade per day, உங்களுடைய சார்ட்டோட எக்ஸிக்யூஷன் தான் இருக்கணும், ப்ராஃபிட் லாஸ் எக்ஸிக்யூஷன் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ப்ராசஸ் ஈஸியாக பண்ண முடியும். புரியுதுங்களா? அதே போல் இந்த ப்ராசஸ் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், இந்த செட்டப்பில் தான் ட்ரேட் பண்ண போகிறேன், இந்த டைமில் தான் ட்ரேட் பண்ண போகிறேன், ஒரு square number two square number தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், இதை மாதிரி நீங்கள் எதுவுமே ப்ராசஸ் பண்ணலன்னா இந்த மைண்ட் செட் இருந்து வேஸ்ட்டு. அப்போ மைண்ட் செட் இல்லாமல் ப்ராசஸ் இல்லை, ப்ராசஸ் இல்லாமல் மைண்ட் செட் இல்லை, இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் கன்சிஸ்டன்சி. முடிஞ்சா? இவ்வளோதான் விஷயங்கள். இது போக இன்னும் நிறையா இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போதைக்கு சிம்பிளாக க்ளோஸுக்கு பிலோ போகும்போது மார்க்கெட் கீழே தான் போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் A T M call close to sniper travel இருக்கானுங்கிறத பார்த்து நம்ம ரூல் சொன்னோம்ல, அது எப்படி நடந்திருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கரெக்டுங்களா?
ஓகே, ஸோ இருபத்தி அஞ்சு நானூறு கால் ஆப்ஷன் ஓப்பனிங்லேயே ஸ்னைப்பர் பிலோ வந்தாச்சு. அப்போ எனக்கு இருபத்தஞ்சி முந்நூறு புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூற்றி மூணுங்க சொல்லக்கூடிய ஏடிஎம்முடைய க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு அப்பர் சைடில் இருக்கணும். ஸோ அது இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. ஸோ காலையில் போனால் திரும்ப கீழே வந்தான், இந்த இடத்துல அழகாக ஹேமர் சினாரியோ போட்டான். மார்க்கெட் நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லும்போது நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிறது ஒரு ஸ்கொயர் நம்பர். இந்த ஸ்கொயர் நம்பரில் என்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஒம்பது. டார்கெட் எவ்வளோ ப்ரோ அப்படின்னா first square number two twenty five, second square number two fifty six. அப்போ நூற்றி தொண்ணூத்தாறுலேருந்து ஐம்பத்தாறுன்னு பார்க்கும்போது அறுபது பாயிண்ட் காலையில் கொடுத்தாச்சு மார்க்கெட்டு. முடிஞ்சா? Then market one fifty around reverse ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சொல்லியாச்சு. இங்கே டார்கெட்டும் அச்சீவ் ஆயிடுச்சு, கரெக்டுங்களா? ஏடிஎம் ஓடிஎம் எல்லாமே டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. அப்போது இந்த இருபத்தஞ்சி நானூறு கால் ஆப்ஷன் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டானா இருபத்தஞ்சி முந்நூறுடைய கால் ஆப்ஷன் எடுத்து பார்க்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? Twenty five thousand three hundred call option எடுத்தாச்சு. அழகாக வந்தான், போட்டான் we shape, அதாவது you shape recover போட்டு மார்க்கெட் மேலே போயிட்டான். முடிஞ்சா? அவ்வளோதாங்க, மார்க்கெட்டே முடிஞ்சு போச்சுங்க. ரெண்டே ரெண்டு ஸ்னைப்பர் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண மார்க்கெட் முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் மார்க்கெட்டு. எதுக்காக பயந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம? முடிஞ்சுங்களா? பட் இந்த ட்ரேடுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பொறுமை வேணும். ஸோ பொறுமை எப்படி வேணும் அப்படின்னா இங்கே ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ட்ரேட் டைம் தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. வேறு ஓகே, அவர் பேர் வச்சு பார்த்துடலாம். ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட்டு தான். அவரோட என்ட்ரி டைமுக்கும் எக்ஸிட் டைமுக்கும் உள்ள டிஃப்ரென்சேஷன் பாருங்கள். எவ்வளோ நேரம் மார்க்கெட்டில் உட்காந்துருக்காருன்னு. கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட்டில் உட்காந்துருக்காருங்க. திங்க் பண்ணி பாருங்கள். இதுதான் இதுதான் ஹெச்எல்சி மென்டார்ஷிப்புங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்தை. ஓகேங்களா? ஓகே, ஸோ மென்டார்ஷிப் அட்டன் பண்ணக்கூடியவங்க, வில்லிங்காக இருக்கிறவங்க seven five nine eight zero seven zero six zero four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். பட் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மந்த் லெவன்த், பிப்ரவரி பதினொன்று அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் வில்லிங்காக இருக்கவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான ரீப்ளே அப்படிங்கிறது வீக்கெண்டில் தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த வீக்கெண்டில் தான் ஃபீஸ் எவ்வளவு, பேமெண்ட் எப்படி பே பண்ண எல்லாமே கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அது போக இது எல்லாமே ஹெச்எல்சி செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆப்ஷன் ரீடிங் பண்ணுறவங்களுக்கானது. இது எல்லாமே பிகினருக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இப்போது நம்மள்கிட்ட ஆல்ரெடி ஹெச்எல்சி லேர்ன் பண்ணவங்களுக்கு ஸ்மார்ட் மணி கான்செப்ட் சொல்லக்கூடிய சுந்தர மாஸ்டர் கான்செப்ட் கிளாஸஸ் அப்படிங்கிறது பிப்ரவரி டுவெண்ட்டிலேருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். இல்லை ஆல்ரெடி உங்கள்கிட்ட என்னோட டெலிகிராம் ஐடி இருக்கும், டெலகிராமுக்கு இண்டிவிஜுவலாக டெக்ஸ்ட் பண்ணி கிளாஸ் ஃபீஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். பிப்ரவரி இருபதாம் தேதி இது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாமே ஜிபிட்டு தான். ஸோ இந்த எஸ்எம்சினா எஸ்எம்சி மட்டும் கிடையாது, price action basic, smart money concept, மார்க்கெட்டோட approach with investment point of view, then ஹார்மோனிக்கு நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் பார்ப்போம். எல்லா விஷயத்தையும் பார்த்து குழப்ப வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது சைக்காலஜிக்கல் ரீதியாக மார்க்கெட் எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாரும் முடிஞ்சு போன மார்க்கெட்டில் கதை அளக்கிறதுக்கு இருக்காங்க. பட் முடிஞ்சு போன மார்க்கெட்டை விட்டுட்டு ஒரு ட்ரேடராக உங்களை எப்படி ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நான் மெனக்கெட்டு செய்கிறேன். ஸோ இந்த மெனக்கெடல் வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுற விதமாக லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. ஓகேங்களா? Thank you.